ராகவா லாரன்ஸ் செய்த உதவிகளை பாராட்டிட்டு வராங்க அவரோட ரசிகர்கள். தக் லைஃப் படத்தோட டீம் இந்தியா வீரர்களுக்காக செஞ்ச விஷயம் தான் இப்போ பேசும் பொருளா மாறி இருக்கு. சூர்யாவோட 45வது படத்தோட டைட்டில் இதுதானா? வாங்க என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். ராகவா லாரன்ஸ் பத்தி தமிழ்நாட்டுக்கே தெரியும், அவர் எவ்வளவு உதவிகள்லாம் செஞ்சிருக்காருன்னு. இப்பெல்லாம் கஷ்டப்படுறவங்க கடவுள்கிட்ட வேண்டது கிடையாது, ராகவா லாரன்ஸ் கிட்ட வீடியோ அனுப்புனா போதும், அவர் எந்த உதவியா இருந்தாலும் செஞ்சு கொடுக்குறாரு. அந்த வகையில தான் நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு வராரு ராகவா லாரன்ஸ். அப்புறம் ஆசிரமமும் நடத்திட்டு வராரு. இவரோட கை கோர்த்த KPY பாலாவும் நிறைய உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டு வராரு. அவரும் இவரை மாதிரி தான். இப்பெல்லாம் அரசியல்வாதிகளும் டாப் செலிபிரிட்டியா இருக்கிறவங்க கூட ஹெல்ப் பண்றதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க. ஆனா ராகவா லாரன்ஸ் அப்படி இல்லை, இவரு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு வராரு. அந்த வகையில தான் விவசாயம் செய்யற ஒருத்தவங்க நாள் பகலா கஷ்டப்பட்டு 1 லட்சம் வரைக்கும் சேர்த்து வச்சிருக்காங்க. அதுவும் அவங்களோட பொண்ணோட கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்திருக்காங்க. அவங்க வீட்டுல மண்ணை தோண்டி ஒரு பாக்ஸ்ல காசை வச்சு புதைச்சி வச்சிருக்காங்க. இவங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த பணத்தை எடுக்கலான்னு போய் பார்த்தா அங்கதான் பெரிய ஷாக். ஏன்னா அவங்க புதைச்சி வச்சிருந்த அந்த பணம் கரியான அரிச்சு 1 லட்சமும் வீணா போச்சு. இதை பார்த்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. அவங்க கஷ்டப்படுறதையும் அந்த பணத்தையும் ஒருத்தர் வீடியோவா எடுத்து சோசியல் மீடியால போட்டிருக்காரு. இந்த வீடியோவை ராகவா லாரன்ஸ் எதிர்ச்சியா பார்க்க அவங்களுக்கு உதவி செய்யலாம்னு சென்னைக்கு வர வச்சிருக்காரு. அங்க வந்து அவங்களுக்கு செம்ம சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காரு. இப்ப எல்லாம் சோசியல் மீடியால வீடியோ போடுறது நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது இல்ல. ஆனா இந்த வீடியோ சோசியல் மீடியால போட்டதுனால அந்த விவசாய குடும்பத்துக்கு நல்லதா போச்சு. அந்த குடும்பத்தை ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் சென்னைக்கு வர வச்சு ராகவேந்திரா சுவாமி பாதத்துல ஒரு பாக்ஸை வச்சு அதை ஓபன் பண்ண சொல்லியிருக்காரு. அதை ஓபன் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு செம்ம சர்ப்ரைஸ். ஏன்னா அந்த பாக்ஸ்ல 1 லட்ச ரூபாய் அப்படியே இருந்திருக்கு. அந்த பணம் அவங்களுக்கு கிடைச்ச உடனே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாயிருக்காங்க. அவங்க ராகவா லாரன்ஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் பெருந்தன்மையா எல்லாம் ராகவேந்திரா சுவாமி தான் பாத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பார்த்த லாரன்ஸோட ஃபேன்ஸ் அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு வராங்க. தக் லைஃப் படத்தோட இசை வெளியீட்டு விழாவை ஒத்தி வச்சிருக்காங்க. நடிகர் கமல்ஹாசன், STR, Trisha, Abirami, Ashok Selvan, Aishwarya Lakshmi, Nassar இவங்கெல்லாம் நடிச்ச படம் தான் தக் லைஃப். இந்த படத்தை மணிரத்னம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு AR Rahman தான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் வைப்பாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்குல்ல, நம்மளோட நாட்டோட வீரர்கள் அங்க துணிச்சலோடு போர் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரம் நம்மளுக்கு கொண்டாட்டத்துக்கான நேரம் இல்லைன்னு தக் லைஃப் படத்தோட டீம் ஆடியோ லான்ச்சை ஒத்தி வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் சூர்யா RJ Balaji கூட்டணியில ஒரு படம் பண்ணிக்கிட்டு வராருல, இந்த படத்தோட டைட்டில் வித்தியாசமா வச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோயின் த்ரிஷா, இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் சாய் அபயங்கர். சூர்யாவோட 45வது படம் இது. இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் கொஞ்ச நாள்ல முடிய போகுதாம். இந்த படத்தோட டைட்டில் நேம் வேட்டை கருப்புன்னு வைக்கலான்னு பேசிக்கிட்டு வராங்களாம். இந்த படத்தோட டைட்டில் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு போங்க.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.